வணக்கம் நண்பர்களே! Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் இந்த மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வர இருக்கிறது, எந்த கிரகங்களின் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையை எப்படி பாதிக்கப் போகிறது, உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்கள் பற்றி முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் காணலாம். செப்டம்பர் மாதத்தில் பல முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் நிகழ்கின்றன. இது தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் முக்கிய மாற்றங்களை உருவாக்கும். சுக்கிரன் உங்கள் 10வது வீட்டில் இருக்கும். இது தொழிலில் வெற்றியை குறிக்கிறது. இந்த மாதம் தொழிலில் அதிக லாபம் காண்பீர்கள். வாடிக்கையாளர்களிடம் உறவு மேம்படும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு புதிய ப்ரொஜெக்டுகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் புதிய வாய்ப்புகளை எதிர்நோக்கலாம் மற்றும் உங்கள் வேலைகளில் முன்னேற்றம் காணலாம். தொழில்துறையில் நீண்ட கால முன்னேற்றம் பெற இது ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். அதனால் தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மேலாளர்கள் மூலம் உதவி கிடைக்கும். அதனை சரியாக பயன்படுத்தி மேம்பட வேண்டும். பணப்புழக்கம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் உங்களின் முதலீடுகள் மற்றும் சேமிப்புகள் நல்ல லாபத்தை தரும். சந்திரன் 4வது வீட்டில் இருக்கும்போது குடும்ப உறவுகள் உறுதியாக இருக்கும். உங்கள் குடும்ப வாழ்வில் மன நிம்மதியும் மற்றும் அமைதி இருக்கும். குடும்ப உறவுகளிலும் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காணலாம். மேலும் புதிய உறவுகள் கூட பயனுள்ளதாக இருக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். ஒருவருக்கொருவர் புரிதலுடன் இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு எதையாவது புதியதாக தெரிந்து கொள்ளும் வாய்ப்புகள் வரும். மாணவர்களுக்கு இந்த மாதம் நல்ல பலன்களை அளிக்கும். நீங்கள் தேர்வுகளில் சிறப்பாக செயல்படுவீர்கள். போட்டிப் பரீட்சைகள் எழுதும் மாணவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். செவ்வாய் 9வது வீட்டில் இருப்பது பயணதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. சிறிய பயணங்கள் மற்றும் திருமணங்கள் போன்ற குடும்ப நிகழ்வுகள் இந்த மாதத்தில் நிறைவடையும். வேலை தொடர்பான பயணங்களும் நல்ல முடிவுகளை தரும். உங்களுடைய வாழ்க்கையில் புதுமையான அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். செப்டம்பர் மாதத்தில் உடல் நலம் சீராக இருக்கும். ஆரோக்கியம் குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மன அழுத்தத்தை குறைக்க தியானம் மற்றும் யோகா செய்வது நல்லது. வயிற்று மற்றும் தோல் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளது. அதனால் அவற்றை கண்காணிக்க வேண்டும். ஆன்மீக வளர்ச்சிக்கான நேரம் இது. உங்கள் பக்தி மனதில் இருக்கும். மேலும் சனி பகவான் மற்றும் குரு பகவானை வழிபடுவது சிறந்தது. செப்டம்பர் மாதத்தில் சனி பகவானுக்கு நீலம் அல்லது கருப்பு வஸ்திரம் மற்றும் எள் விளக்குகள் ஏற்றுவதன் மூலம் நீங்கள் நன்மைகள் பெறலாம்.
சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபட்டு அவருக்கு கலச தானம் செய்வது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் வழிபாடு செய்வது வாழ்க்கையில் உயர்வை தரும். இந்த மாதத்தில் கவனம் மற்றும் கட்டுப்பாட்டுடன் செயல்படுங்கள். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பு நன்கு யோசிக்க வேண்டும். உங்கள் சொத்து விவகாரங்கள் மற்றும் சட்ட ரீதியான பிரச்சினைகள் மீது அதிக கவனம் செலுத்துங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 2024 மாதம் பல மாற்றங்களை மற்றும் வளர்ச்சியைக் கொண்டு வரும். கிரகங்களின் அடிப்படையில் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதைப் பற்றி நாங்கள் முழுமையாக பகிர்ந்துள்ளோம். இந்த மாதம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இவை பொதுவான பலன்களே. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து ஜோதிடர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் செப்டம்பர் மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.